இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
நாட்டையே உலுக்கிய பகல்காம் தாக்குதலை அவ்வளவு எளிதில் யாரும் மறந்துவிட முடியாது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமின் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் மீது 5 பேர் கொண்ட பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 26 பேர் உயிரிழந்தனர். நெஞ்சை பதறச் செய்த இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றது. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தக்க பதிலடி கொடுத்தது இந்தியா. Pakistan உக்குள் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி அழித்ததோடு Pakistan ராணுவத்தின் அத்துமீறலையும் முறியடித்தது. பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை நீதியின் முன் நிறுத்த இந்தியாவுக்கு அமெரிக்கா ஆதரவாக இருக்கும் என்று அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்தார். அதன்படி லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாகவும் உலகளாவிய பயங்கரவாத அமைப்பாகவும் அமெரிக்கா பட்டியலிட்டது. இந்த நிலையில் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் சென்ற Pakistan வெளியுறவு அமைச்சர் முகமது இஷார் தார் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னர் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற முகமது இஷாக் தாரிடம் பகல்காம் தாக்குதலுக்கு காரணமாக தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை அமெரிக்கா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த Pakistan அமைச்சர், TRF அமைப்பை வெளிநாட்டு தீவிரவாத அமைப்பு என அமெரிக்கா அறிவித்திருப்பது அவர்களின் இறையாண்மை சார்ந்த முடிவு என்றும் அதில் Pakistan உக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் தெரிவித்தார். தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்புக்கும் லஷ்கர் இ தொய்பாவுக்கும் தொடர்பு இல்லை என்று கூறிய அவர், பகல்காம் தாக்குதலை TRF அமைப்புதான் நடத்தியது என்பதற்கு உறுதியான ஆதாரம் இருந்தால் அதை Pakistan உம் வரவேற்பதாக மழுப்பலான பதிலை அளித்திருந்தார். இதன் மூலம் லஷ்கர் இ தொய்பா அமைப்பை ஊட்டி வளர்க்கும் பணியில் Pakistan ஈடுபட்டிருப்பது தெள்ளத் தெளிவாகியிருக்கிறது. அமெரிக்கா அறிவித்தால் அறிவித்துவிட்டு போகட்டும் என்ற பதில் மூலம் Pakistan தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை பாதுகாக்க துடிப்பதும் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் 1 முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.